பங்காளி வணக்கம்யா, மதுரை மைந்தன் மதன்குமார் பேசுகிறேன். சேனலோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்களோ அதே மாதிரி இனிமேலும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. மறக்காமல் நம்ம கோவை கொம்பன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க.
ஏலே இமயமல எங்க ஊரு சாமி மலை, எட்டு திசை நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மீச வச்சு தீப்பொறியா பொட்டு வச்சு கரிகால சோழம் போல கால் நடந்து வாராரு. மனுநீதி மன்னனுக்கே மறுபோறப்பா வாராரு. தருமராசாவுக்கே தர்மம் சொல்லி தந்தாரு. ஏ பாஞ்சாலங்குறிச்சி கட்டபொம்மை வாராரு, கடாரம் கொண்ட எங்க ராசராச வாராரு. ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு திசை நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மீச வச்சு தீப்பொறியா பொட்டு வச்சு கரிகால சோழம் போல கால் நடந்து வாராரு.